பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ArmStrong கடந்த ஐந்தாம் தேதி இரவு மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். போலீசார் பத்து தனிப்படை அமைத்து துப்பு துலக்கினர். முதற்கட்டமாக மறைந்த ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உட்பட பதினோரு பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் Chennai அயனாவரத்தில் உள்ள ArmStrong இல்லத்திற்கு முதல்வர் Stalin இன்று நேரில் சென்றார். ArmStrong படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி மற்றும் உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார்.